الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد. சகோதரர்களே ஈமானின் நம்பிக்கையின் ஆறு அடிப்படைகளில் மூன்றாவது அடிப்படை அல்லாஹ் இறக்கி வைத்த வேதங்களை நம்பிக்கை கொள்வது அல்லா வ தஆலா இந்த பூமிக்கு ஆயிரக்கணக்கான நபிமார்களை ரசூல்மார்களை அனுப்பியிருக்கிறான் அதில் நாடிய தூதர்மார்களுக்கு அல்லா வ தஆலா வேதங்களையும் வழங்கினான் அல்லாஹ் குரான் சொல்கிறார் தூதரும் அல்லாஹை நம்பிக்கை கொள்வார்கள் மலக்குமார்களை நம்பிக்கை கொள்வார்கள் அல்லாஹ் இறுக்கி வைத்த வேதங்களை நம்பிக்கை கொள்வார்கள் தூதர்களை நம்பிக்கை கொள்வார்கள் இன்னொரு வசனத்தில் எல்லாம் சொல்லும் பொழுது நாங்கள் நபிமார்களை அனுப்பினோம் அவர்களோடு வேதத்தையும் நாங்கள் இறக்கி வைத்தோம் என்று அல்லாஹ் சுபான் சொல்கிறான் கணக்கான வேதங்களை எல்லாம் இறக்கி வைத்து இருக்கலாம் நூற்று கணக்கான வேதங்களை எல்லாம் இறக்கி வைத்து இருக்கலாம் அல்லா நன்கறிந்தவர் ஆனால் நமக்கு அறிவிக்கப்பட்ட வேதங்கள் என்று பார்த்தால் மூசா அலி சலாவுக்கு அல்லாஹ் வழங்கிய தௌராத் என்கிற வேதம் தாவூத் அலை சலாம் அவர்களுக்கு அல்லா வழங்கிய ஜபூர் என்கிற வேதம் அலிசலாம் அவர்களுக்கு அல்லா வழங்கிய இஞ்சீல் என்கிற வேதம் இறுதியாக இறுதி தூதர் முகமது அவர்களுக்கெல்லாம் குர்ஹானை இறுதி வேதமாக அழியாத ஒரு வேதமாக வழங்கினான் மற்ற பல நபிமார்களுக்கு வேதங்களை கொடுத்திருப்பார் ஆனால் நமக்கு அந்த பெயர்களை அல்லா ரசூல் அறிவித்து தரவில்லை ஆலா அந்த சூராவுடைய இறுதி வசனத்தில் ஒரு உபதேசத்தை அல்லாஹ் சொல்லிவிட்டு உலக வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் தரக்கூடாது மறுமைதான் நம்முடைய இலக்காக இருக்க வேண்டும் என்கிற ஒரு சிந்தனையை தந்துவிட்டு அல்லாஹ் சொல்கிறார் இத்தகைய உபதேசங்களை அல்லாஹ் எதில் சொல்லி இருக்கிறார் ஏடுகளிலும் வேதங்களிலும் அல்லாஹ் இந்த உபதேசத்தை சொல்லி இருக்கிறார் உதாரணத்திற்கு மூசா அலிஸ்லாமுக்கு இப்ராஹிம் அலிஸ்லாமுக்கு வழங்கப்பட்ட ஏடுகள் ஆக இப்ராஹிம் அலிசலாக்கும் வேதம் வழங்கப்பட்டது ஏடுகள் வழங்கப்பட்டன ஆனால் பெயர் நமக்கு தெரியாது இப்ராஹிம் அலி இஸ்லாமுக்கெல்லாம் கொடுத்த வேதம் என்ன பெயர் தெரியாது ஆனால் பல ரசுல்மார்களுக்கெல்லாம் வேதத்தை வழங்கினான் என்று நாம் நினைச்சு விடும் நம்ப வேண்டும் அதே போல இறுதி முந்தைய வேதங்கள் தௌராத் இஞ்சில் என்று பழைய வேதங்களை நாம் நம்பிக்கை கொள்வதற்கும் பெரிய ஒரு வித்தியாசம் உண்டு என்ன வித்தியாசம் என்று கேட்டால் ஆம் தௌராத் இஞ்சில் எல்லாம் வல்லா இறக்கி வைத்த வேதம்தான் ஆனால் இப்போது இன்றைய நாள் அந்த வேதங்கள் அல்லாஹ் இறக்கி வைத்த நிலையில் இல்லை என்பதையும் நாம் நினைச்சிவிடும் உறுதியாக நம்ப வேண்டும் மனிதர்கள் கைப்பட அந்த வேதங்களில் பல விஷயங்கள் மாறிவிட்டது அதில் இருந்த அல்லாஹுடைய வசனங்களை அவர்கள் நீக்கிவிட்டார்கள் இல்லாத வார்த்தைகளை வசனங்களாக எழுதி அதில் புகுத்தி விட்டார்கள் என்பதையும் நாம் நினைச்சிவிடும் சேர்த்து நம்ப வேண்டும் தௌராத் இஞ்சில் அல்லாவுடைய வேதம் தான் ஆனால் இப்போது உள்ள தௌராத் அல்லது இஞ்சில் அது அல்லா இறக்கி வைத்த வேதம் அல்ல அது மனிதர்களால் மாற்றப்பட்ட வேதங்கள் அதை மனிதர்களால் மாற்றப்பட்ட வேதங்கள் என்பதற்கு என்ன ஆதாரம் குறிப்பாக யூதர்கள் தௌராத்தை கைப்பட மாத்தி விட்டார் என்பதை என்பதை அல்லாஹ் குரானில் சொல்கிறார் அல்லாஹுடைய வேதத்தில் இருந்து அது வார்த்தைகளை அவர்கள் மாத்தி விடுவார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார் இன்னொரு வசனத்திலே வசனங்களை மாத்திவிட்டு தன் கையால் சில வசனங்கள் எழுதிவிட்டு இது அல்லாஹுடைய வசனங்கள் என்று சொல்கிறார்களே அவர்களுக்கு கேடுதான் தன் கையால் அவர்கள் எழுதிய அந்த பொய்யான வசனங்களுக்கு அவர்கள் கேடுண்டாகட்டும் இப்படிப்பட்ட பெரிய பாவத்தை செய்து அவர்கள் சம்பாதித்த அந்த பாவத்திற்கும் அவர்கள் கேடு உண்டாகட்டும் என்று மூன்று முறை ஒரே வசனத்தில் அந்த யூதர்களை சபிக்கிறார் சொல்லிவிட்டால் அவர்கள் வேதத்தை விட்டார்கள் அதுபோக தௌராத்திலும் சரி இப்போது உள்ள அந்த இஞ்சியிலும் சரி எடுத்து பார்த்தால் நபிமார்கள் தொடர்பாக பல அவதூறுகள் எழுதப்பட்டிருக்கிறார் வேதம் என்று இப்போது என்ன வைத்திருக்கிறார்களோ அதில் நபிமார்கள் தொடர்பாக அவதூறுகள் எப்படிப்பட்ட அவதூறுகள் பெயர் சொல்லாமல் நான் அந்த அவதூறுகளை மாத்திரம் சொல்கிறேன் சில நபிமார்கள் குறித்து சொல்லியிருக்கிறார்கள் அவர்கள் மது அருந்துவிட்டு நிர்வாணமாக இருந்தார்கள் சில நபிமார்கள் பற்றியவர்கள் எழுதியிருக்கிறார்கள் மது அருந்துவிட்டு தன்னுடைய பெண் பிள்ளைகளோடு விபச்சாரம் செய்தார்கள் சில நபிமார்கள் குறித்து எழுதியிருக்கிறார்கள் அவர்கள்தான் சிலை வணக்கம் செய்வதற்கு சிலையை உருவாக்கி தந்தார்கள் பணிசராய்களுக்கு சிலை நபிமார்கள் தொடர்பாக எழுதியிருக்கிறார்கள் அவர்களுக்கு பல மனைவிமார்கள் ஒருத்தருடைய மனைவி அவர்களுக்கு பிடித்து போய்விட்டது அதற்காக தலாக் சொல்ல வைத்து வற்புறுத்தி தலாக் சொல்ல வைத்து அந்த பெண்ணை திருமணம் முடித்துக் கொண்டார்கள் இப்படி ஏகப்பட்ட அவதூறுகள் இந்த வசனம் எல்லாம் என்ன அல்லாஹ் இறக்கி வைத்த வசனமாக இருக்குமா அல்லாஹ் அறிவித்த ஒரு சம்பவமாக அது இருக்கும் யோசித்து பாருங்கள் அறவே கிடையாது அது நபிமார்கள் மீது அவர்கள் சொன்ன அவதூறு காரணம் என்ன நபிமார்களே இப்படி எல்லாம் செய்தார்கள் சொல்லிவிட்டால் அவர்களும் என்ன செய்யலாம் அடுத்து சாதாரண விபச்சாரம் மது அதெல்லாம் செய்துவிட்டு மக்கள் யாராவது கேட்டால் சொல்வார்கள் நபிமார்களே செய்திருக்கிறார்கள் இதெல்லாம் பெரிய பாவம் எல்லாம் கிடையாது என்று அதை ஒரு சாதாரண ஒரு விஷயமாக ஆக்குவதற்கு நபிமார்கள் மீது பல அவதூறுகளை அவர்கள் வேகமாக எழுதி வைத்திருக்கிறார்கள் அல்ல பாதுகாக்க வேண்டும் ஆகவே அல்லாஹ் இறக்கி வைத்த விதத்தில் அந்த தௌரா மிஞ்சி இந்த நாள் இல்லை ஒரு சில செய்திகள் ஏதாவது ஒரு சில சம்பவங்கள் சில செய்திகள் அல்லாஹ் இறக்கி வைத்தது மிஞ்சிருக்கலாம் வேறு மொழியில் அல்லாஹ் நன்கறிந்தவர் அதில் உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால் நம்முடைய நபியுடைய தன்மைகளை சொல்லி சொல்ல போனால் நம்முடைய நபியின் பெயரை சொல்லி சில வசனங்கள் இருந்ததாக அதை படித்ததாக ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு அறிஞர் இஸ்லாம் வரைந்து குறிப்பிடுகிறார்கள் நான் தௌராத்துடைய ஒரு பிறதை எடுத்து படித்தேன் அதில் பார்த்தால் நபி அவர்களுடைய இறுதி தூதருடைய தன்மைகள் என்ன பண்புகள் என்ன பெயரோடு சேர்த்து அது எழுதப்பட்டிருந்தது நான் படித்தேன் என்று சொல்கிறார் வேறு ஒரு ஊருக்கு சென்று அதே அத்தியாயத்தின் அதே வசனத்தை பார்த்தால் பெயர் காணவில்லை தன்மைகள் மாத்திரம் இருக்கிறது என்று அவர்கள் பதிவு செய்கிறார் இன்றைய நாள் கூட அல்லாஹ் நன்கறிந்தவன் ஆனால் அந்த தௌராஜில் என்கிற அந்த பெயரில் இப்போது என்ன இருக்கிறதோ அதை எல்லாம் கூடாது நாம் படிக்க கூடாது சிலவர் மிக ஆர்வத்தோடு பைபிள் எல்லாம் எடுத்து படிப்பார்கள் படிக்க கூடாது இங்கு ஹுரான் படிக்க நேரம் இல்லை மக்களுக்கு சொம்பல் காட்டுகிறார்கள் அர்த்தத்தோடு படிப்பதில்லை அப்படி இருக்க எடுத்து படிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது நமக்கு தேவையான எல்லா வழிகாட்டுதல் குரான் ஹதீசின் உண்டு அது படித்தாலே பெரிய விஷயம் அதையே முறையாக நாம் வெறிச்சிவதில்லை நேரத்தை ஒதுக்கி ஆர்வத்தோடு படிப்பதில்லை ஆகவே இது முந்தைய வேதங்கள் இறுதி வேதம் குரான் சம்பந்தமாக நாம் என்ன நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்றால் இது இறுதி வேதம் இது ஹியாம நாள் வரை பாதுகாக்கப்பட்ட வேண்டும் போல் குரானில் ஒரு எழுத்து கூட மாறுவதற்கு வாய்ப்புகள் கிடையாது காரணம் இதை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை இறக்கி வைத்த அந்த ஏக இறைவனை எடுத்து எடுத்துக்கொண்டார் ஆகவே இந்த உமத்துடைய மக்களுக்கு அதை மனப்பாடம் செய்து அதே போல் எழுதி பாதுகாத்து வைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்து வைத்திருக்கிறார் ஆகவே ஹுரான் என்பது ஒருபோதும் மாறாது ஹுரானில் எல்லா வழிகாட்டுதல்களும் உண்டு அதுதான் இறுதி நாள் வரை மக்களுக்கு நேர்மறை காட்டியாக இருக்கிறது என்பதையும் நாம் நினைச்சுவிடும் ஹுரான் தொடர்பாக கூடுதலாக நம்பிக்கை கொள்ள வேண்டும் அல்லா சுபான் அனைவருக்கும் வேதங்களை நம்பிக்கை கொள்வது என்கிற ஈமானுடைய அம்சத்தை பரிபூர்ணமாக அடையக்கூடிய பாக்கியத்தை தருவானாக ஹுரானை இறுதி வேதமாக ஏற்றுக்கொண்டு வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டு அதனுடைய ஒவ்வொரு சம்பவம் ஒவ்வொரு சட்டத்தின் மீது நம்பிக்கை கொண்டு அதை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடிய விரும்புகிறார்